எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஏப்ரல் 11ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ current affairs பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ ப்ரீவியஸ் டே 10ஆம் தேதி ஏப்ரலுக்கான current affairs ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ 10th April revision பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கலைஞர் கைவினை திட்டம் எங்கு தொடங்கி வைக்கப்பட உள்ளது? Answer option A, Kanchipuram. இரண்டாவது கேள்வி, ரிசர்வ் வங்கி ரெப்போ விகிதத்தை எத்தனை சதவீதமாக குறைத்துள்ளது? ஆன்சர் 6%. மூன்றாவது கேள்வி, நாட்டிலேயே முதன்முறையாக சமரச தீர்வு மையம் எங்கு அமைக்கப்பட்டது? ஆன்சர் தமிழ்நாடு. நான்காவது கேள்வி, சமீபத்தில் எந்த நாட்டின் பொருள்கள் இந்தியா வழியாக ஏற்றுமதி செய்வதற்கான அனுமதி ரத்து செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் வங்கதேசம். ஐந்தாவது கேள்வி, சர்க்கரை ஏற்றுமதியில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டாம் இடம். ஆறாவது கேள்வி, இரண்டாம் உலகப் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் 1939 முதல் 1945ஆம் ஆண்டு வரை. ஏழாவது கேள்வி, விஜய்வீர் சித்து உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். எட்டாவது கேள்வி, மகாவீரர் சமண மதத்தின் எத்தனையாவது தீர்த்தங்கரர்? ஆன்சர் 24வது தீர்த்தங்கரர். ஒன்பதாவது கேள்வி, நிமிர்ந்து நெல் திட்டம் எத்தனை லட்சம் மாணவர்களை தொழில் முனைவோராக்க தொடங்கப்படுகிறது? ஆன்சர் 6 லட்சம் மாணவர்கள். பத்தாவது கேள்வி, உலக ஹோமியோபதி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஏப்ரல் 10ஆம் தேதி. ஸோ இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். First question, so current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போது நாளைக்கு ஏப்ரல் 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரூப் 2, 2A, group 4 படிக்கிறவங்களுக்கு ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லா சப்ஜெக்ட்டும் இதில் கவர் ஆகிற மாதிரி தான் இந்த பேட்ச் இருக்கும். இதில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபீஸ் வந்து 999 நியூ ஸ்டூடெண்ட்டுக்கு. ஓல்டு ஸ்டூடெண்ட் ஏற்கனவே நம்ம பேட்சில் இருக்கீங்க அப்படின்னா 899 பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பருக்கு, அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா current affairs live class வந்து ஸ்டார்ட் ஆகுது 16ஆம் தேதி. அடுத்து 19ஆம் தேதி எஸ்ஐ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. 20ஆம் தேதி current affairs டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். இப்போ current affairs ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மகப்பேறு இறப்பில் உலக அளவில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டாம் இடம். ஸோ பார்த்தீங்கன்னா மகப்பேறு உயிரிழப்பு, அதாவது கர்ப்ப காலத்தில் இறக்குறாங்க இல்லையா பெண்கள், ஸோ அதை தான் வந்து மகப்பேறு இறப்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த மகப்பேறு இறப்புல பார்த்தீங்கன்னா அதிகமான மகப்பேறு இறப்போட நம்ம இந்தியா செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல எந்த நாடு இருக்குன்னா நைஜீரியா இருக்கு. ஸோ நைஜீரியா பார்த்தீங்கன்னா 75,000 மகப்பேறு இறப்புகளோட முதலிடத்துல இருக்கு மகப்பேறு உயிரிழப்புல. ரெண்டாவது இடத்துல இந்தியா இருக்கு. ஸோ இது தொடர்பான தகவல்களை, இதுக்கான அறிக்கையை யார் ரிலீஸ் பண்ணிருக்கா அப்படின்னா மகப்பேறு கால இறப்பு மதிப்பீட்டு குழு தான் வந்து ரிலீஸ் பண்ணிருக்கு. அதாவது இந்த குழுல பார்த்தீங்கன்னா WHO world health organisation இருக்கு, அடுத்து யுனிசெஃப், ஐக்கிய நாடுகளுடைய மக்கள் தொகை நிதியம், ஐக்கிய நாடுகளுடைய பொருளாதார சமூக விவகார பிரிவு உள்ளிட்ட அமைப்புகள் உள்ளடக்கிய ஒரு குழு தான் இந்த மகப்பேறு கால இறப்பு மதிப்பீட்டு குழு. ஸோ இந்த குழு தான் இந்த மகப்பேறு இறப்பு தொடர்பான ஒரு அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மகப்பேறு இறப்பு அப்படின்னா என்னன்னா, கர்ப்பிணிகள், அதாவது கர்ப்ப காலத்துல பார்த்தீங்கன்னா உயிரிழக்கக்கூடியது, அல்லது அவங்க கருக்கலைப்பு செஞ்சு ஒரு 42 நாள்ல, இல்லைன்னா பிரசவம் நடந்து ஒரு 42 நாள்ல உயிரிழக்கிறாங்க, எந்த காரணத்தினாலும் உயிரிழக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து மகப்பேறு உயிரிழப்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த மகப்பேறு உயிரிழப்பு மேக்சிமம் எதனால ஏற்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் காரணமாக ஏற்படுது. அடுத்து தொற்று நோய்கள் காரணமாக, கடுமையான இரத்தப்போக்கு, அதாவது பிரசவம் நடந்ததுக்கு அப்புறமாக கடுமையான இரத்தப்போக்கு, பிரசவ சிக்கல்கள், பாதுகாப்பற்ற கருக்கலைப்பு, இது போன்ற காரணங்களால தான் மகப்பேறு இறப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுது அதிகமா. இப்போ அந்த மகப்பேறு இறப்புல பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 52 இறப்புகளோட இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல, செகண்ட் பிளேஸ்ல இருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நைஜீரியா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு அதிகமான மகப்பேறு உயிரிழப்போட. ஆனா இந்தியா என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா வந்து அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு, 140 கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட நாடு. ஸோ இதை வந்து குறைவான மக்கள் தொகை கொண்ட நாடோட ஒப்பிட்டு நீங்க அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி இந்தியா தரப்புல வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா 2020லேருந்து 2023ஆம் ஆண்டு வரைக்கும் மகப்பேறு இறப்பு நடக்குது இல்லையா, அதுல 1 லட்சம் மகப்பேறு, 1 லட்சம் பெண்கள் இருக்காங்க, 1 லட்சம் பிரசவம் நடக்குது அப்படின்னா அதுல 103 இறப்புகள் ஃபர்ஸ்ட் இருந்துச்சு ஸ்டார்டிங்ல 2000ல. அது இப்போ எவ்வளவா குறைச்சிருக்காங்கன்னா 80ஆக குறைச்சிருக்காங்க. 1 லட்சம் பிரசவங்கள் ஏற்படுது அப்படின்னா அதுல 80 மகப்பேறு இறப்புகளாக இப்போ 23 புள்ளிகளுக்கு குறைச்சி அந்த நிலையை கொண்டு வந்திருக்காங்க. இந்த டைம்ல நீங்க செகண்ட் பிளேஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்கன்னு இந்தியா வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 1990லேருந்து 2023ஆம் ஆண்டு வரைக்கும், அதாவது லாஸ்ட் 33 இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா சர்வதேச அளவுல மகப்பேறு இறப்பு அப்படிங்கிறது 40% குறைச்சிருக்காங்க. ஆனா அதே டைம்ல இந்தியா எவ்வளவு குறைச்சிருக்காங்க இந்த மகப்பேறு இறப்பு அப்படின்னா 86% குறைச்சிருக்காங்கன்னு சொல்லி இந்தியா தரப்புல சொல்லப்படுது. நெக்ஸ்ட் பாருங்க, இந்தியாவில பாத்தீங்கன்னா 2023ல வந்து 19,000 மகப்பேறு இறப்புகள் நடந்திருக்கு. மொத்த மகப்பேறு இறப்புகள், அதாவது உலக அளவுல நடந்த மகப்பேறு இறப்புகள்ல இந்தியா வந்து 7.2% இறப்பு வந்து இந்தியாவில நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ் பார்க்கலாம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தடுக்கக்கூடிய நோய்களை தடுத்து குழந்தைகளுடைய இறப்பை தடுத்தமைக்காக இந்தியாவை ஐநா பாராட்டியிருக்கு. ஸோ இந்தியா உட்பட ஒரு 5 நாடுகள் சிறப்பாக பங்காற்றியிருப்பதாக ஐநா தெரிவிச்சிருக்கோம். இந்தியா, நேபாளம், செனகல், கானா, புருண்டி ஆகிய 5 நாடுகள் வந்து தடுக்கக்கூடிய குழந்தை இறப்புகளை குறைக்கிறதுல சிறப்பாக செயல்பட்டிருக்குன்னு சொல்லி ஐநா பாராட்டியிருக்கு.
நெக்ஸ்ட் ஸ்வச் பாரத் மிஷன், அதாவது தூய்மை இந்தியா திட்டம் இருக்கு இல்லையா? இந்த தூய்மை இந்தியா திட்டம் அப்படிங்கிறது 2014ஆம் ஆண்டு தொடங்கியிருப்பாங்க அக்டோபர் 2ஆம் தேதி. இந்த தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கழிவறைகள் வசதியானது ஏற்படுத்தி தரப்படுது. ஸோ இந்த கழிப்பறை வசதிகள் ஏற்படுத்தி தந்ததன் மூலமாக ஆண்டுக்கு 60,000லேருந்து 70,000 வரைக்கும் குழந்தைகளுடைய உயிரிழக்கும் எண்ணிக்கையானது இந்தியாவில் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக நேச்சர் இதழில் வெளியான அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது கேள்வி, இந்தியாவின் ஏற்றுமதி 2024 to 25 நிதியாண்டில் எத்தனை கோடி டாலரை தாண்டி உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி 82 கோடி டாலரை தாண்டி இருக்கு. ஸோ இப்போ போன நிதியாண்டு 2024 to 25 நிதியாண்டுல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏற்றுமதி, நம்ம வெளிநாடுகளுக்கு பல்வேறு நாடுகளுக்கு நம்மளுடைய பொருட்களை ஏற்றுமதி செய்யறோம் இல்லையா? இந்த ஏற்றுமதி வந்து 82 கோடி டாலரை வந்து தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ உலக அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு நிச்சயமற்ற சூழல் அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து அவங்களுடைய வரியை வந்து விதிக்கிறாங்க, இப்போ 90 நாட்களுக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் காரணமாக உலக அளவில் பார்த்தீங்கன்னா நிச்சயமற்ற சூழல் அப்படிங்கிறது நிலவிட்டு வருது. ஸோ இப்படி இருக்கிற டைம்லையும் இந்தியாவுடைய ஏற்றுமதி பார்த்தீங்கன்னா 2024 to 25 நிதியாண்டுல 82,000 கோடி டாலர் வந்து தாண்டி இருக்கு. அதாவது அதுக்கு முந்தைய நிதியாண்டு 2023 to 24 ஒப்பிடும்போது 6% அதிகமாக ஏற்றுமதியானது கடந்த நிதியாண்டுல மேற்கொள்ளப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ 2023 to 24 நிதியாண்டுல ஏற்றுமதி எவ்வளவு கோடி டாலராக இருந்துச்சு அப்படின்னா 77,800 கோடி டாலராக இருந்திருக்கு. ரீசன் நியூஸ், நம்ம நிலக்கரி உற்பத்தி செய்யறதுல பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து முதன்முறையாக 1 பில்லியன் டன் நிலக்கரியை வந்து உற்பத்தி செஞ்சு சாதனை படைச்சிருக்கு முதன்முறையா. அடுத்து வாகன உற்பத்தி துறையில உலக அளவுல இந்தியா வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. தேயிலை ஏற்றுமதியில இந்தியா பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. 2024ஆம் ஆண்டுல இந்தியா வந்து மொத்தமா எவ்வளோ தேயிலை வந்து ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க அப்படின்னா 25.47 கோடி கிலோ தேயிலையை ஏற்றுமதி செஞ்சு உலக அளவுல தேயிலை ஏற்றுமதியில இந்தியா தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. அடுத்து உலக அளவுல காற்றாலை மூலமாகவும் சூரிய ஆற்றல் மூலமாகவும் மின்சாரம் உற்பத்தி செய்யறதுல இந்தியா வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி இந்தியா மூன்றாம் இடத்துக்கு முன்னேறி இருக்கு. மூன்றாவது கேள்வி, 2025ஆம் ஆண்டுக்கான பாரதிய பாஷா விருதுக்கு தேர்வான தமிழ் எழுத்தாளர் யார்? Answer option B S Ramakrishnan. So பார்த்தீங்கன்னா இப்போ இலக்கியத்துறையில வழங்கக்கூடிய பெருமையான ஒரு விருதாக இந்த பாரதிய பாஷா விருது அப்படிங்கிறது கருதப்படுது. இப்போ இந்த வருஷத்துக்கான பாரதிய பாஷா விருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த பாரதிய பாஷா விருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாரதிய பாஷா பரிஷத் அப்படிங்கிற அமைப்பு சார்பில் வழங்கப்படுது. ஸோ இந்த அமைப்பு கொல்கத்தாவை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த பாரதிய பாஷா பாஷா பரிஷத் அப்படிங்கிற அமைப்பு. ஸோ இந்த அமைப்பு சார்பில் இப்போ எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு பாரதிய பாஷா விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் இந்த விருது இல்லை, இதுக்கு முன்னாடியே பல்வேறு விருதுகளை வந்து வின் பண்ணியிருக்காரு. அதாவது 2018 பார்த்தீங்கன்னா இவருடைய சஞ்சாரம் அப்படிங்கிற நாவலுக்கு சாகித்ய அகாதமி விருதானது வழங்கப்பட்டிருக்கு. இவருக்கு பார்த்தீங்கன்னா தமிழக ஆசிரியர் கலைஞர் பொற்கிளி விருது, அடுத்து கொடிசியா வாழ்நாள் சாதனையாளர் விருது, இலக்கிய வேல் விருது, தமிழக அரசுடைய விருதுன்னு சொல்லிட்டு பல்வேறு விருதுகள் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதை அடுத்து இப்போ இலக்கியத்துறையில இவருடைய முக்கிய பங்களிப்பை பாராட்டும் வகையில பாரதிய பாஷா விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருது பெறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் பரிசு தொகை, பாராட்டு பத்திரமானது வழங்கப்படுகிறது. Recent news. So சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மா அரங்கநாதன் இலக்கிய விருதானது தமிழவன் மற்றும் பா திருநாவுக்கரசு ஆகியோருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஔவையார் விருது பார்த்தீங்கன்னா யசோதா சண்முக சுந்தரம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு, வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து ஹோல்பெர்க் பரிசானது காயத்ரி சக்கரவர்த்தி அவர்களுக்கும், டென்மார்க்குடைய நைட்ஸ் கிராஸ் விருது வந்து விஜயசங்கர் என்பவருக்கும் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து இலக்கியத்துறையில மிக உயரிய விருதாக கருதப்படக்கூடிய ஞானபீட விருது 59வது ஞானபீட விருதானது வினோத்குமார் சுக்லா அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. மியூசிக் அகாடமியுடைய சங்கீத கலாநிதி விருது RK Sriramkumar என்பவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. நான்காவது கேள்வி, PM ஊட்டச்சத்து திட்டம் எந்த அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் கல்வி அமைச்சகம். ஸோ PM ஊட்டச்சத்து திட்டம் அல்லது PM Poshan scheme அப்படின்னு, போஷான் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கீம் வந்து மத்திய கல்வி அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படுது. யாருக்காக இந்த ஸ்கீம் அப்படின்னா, இந்த பள்ளி மாணவர்கள் இருக்காங்களே, அதாவது இந்த பால்வாடி அப்புறம் வந்து மிடில் ஸ்கூல் படிக்கிறாங்களே, 8ஆம் வகுப்பு பால்வாடியிலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கு வந்து ஒரு நேரம் சூடான உணவை வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான், சமைத்த சூடான உணவை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த PM ஊட்டச்சத்து திட்டம் அப்படிங்கிறது கல்வி அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுது. ஸோ இனிஷியலாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து மிட் டே மீல் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டது. மிட் டே மீல் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் இதோட பேரை வந்து என்ன மாத்திருப்பாங்க, இந்த ஸ்கீம் வந்து ரீலான்ச் பண்ணியிருப்பாங்க, பிரதான் மந்திரி போஷான் சக்தி நிர்மான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சாட்டா PM Poshan scheme அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது இந்த ஸ்கீம். இப்போ எதுக்காக இந்த PM Poshan scheme பற்றி பார்க்குறோம்னா, இப்போ இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா காய்கறி பருப்புகள்லாம் வந்து மாநில அரசு தான் இந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்க. ஸோ இதுக்கான நிதியை மத்திய அரசு கொடுக்குறாங்க. ஸோ அப்போது அந்த காய்கறி விலைகள்லாம் அதிகரிச்சதுனால இப்போ இந்த திட்டத்துக்கான நிதியை வந்து கூடுதலாக ஒதுக்கியிருக்காங்க. அதாவது 954 கோடி கூடுதல் நிதியை வந்து இந்த PM ஊட்டச்சத்து திட்டத்துக்காக இப்போ மத்திய அரசு வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதனால தான் இதை பற்றி பார்க்குறோம். ஸோ இந்த கொஸ்டின் எப்படி உங்களுக்கு கேட்கலாம்னா, PM Poshan திட்டம் அப்படின்னு கேட்கலாம், இல்லைன்னா பிரதமரின் ஊட்டச்சத்து திட்டம் அப்படின்னு கேட்கலாம், இல்லைன்னா பிரதமரின் ஊட்டச்சத்து வலிமை மேம்படுத்துதல் திட்டம் அல்லது PM Poshan சக்தி நிர்மான், இந்த மாதிரி எந்த பேர்ல கேட்டாலும் அது இந்த பள்ளி மாணவர்களுக்கு, மிடில் ஸ்கூல் படிக்கிறாங்களே 8ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு தடவை வந்து சூடான சமைத்த உணவுகளை வழங்குறதுக்காக தான் இந்த ஸ்கீம். ஸோ இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 10.36 லட்சம் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலக்கூடிய ஒரு 11.2 கோடி பேர் பயன்பெறும் வகையில் இந்த ஸ்கீம் இப்போ செயல்படுத்திட்டு வராங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா சூடான சமைத்த உணவானது ஒரு முறை வந்து வழங்கப்படுகிறது இந்த திட்டத்தின் கீழ். இந்த ஸ்கீமோட நோக்கம் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் மெயினாக பார்த்தீங்கன்னா சாப்பாடு இருக்கு ஊட்டச்சத்துக்காக. ஸோ குழந்தைகள்கிட்ட ஊட்டச்சத்து வலிமையை மேம்படுத்துறது, அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுடைய வருகையை அதிகரிக்கிறது. ஸோ ஏழை மாணவர்களாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து அவங்களுக்கு ஒரு டைம் வந்து சாப்பாடு இருக்குது அப்படிங்கிற வகையில் அவங்க பெற்றோர்கள் வந்து அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க ரெகுலராக தொடர்ந்து அவங்களுடைய கல்வியை வந்து பயில்வதற்கு இது ஒரு சிறப்பான வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொடக்கப்பள்ளி குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பருப்பு காய்கறிகள் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு 20 கிராமும் காய்கறிகள் 50 கிராமும் வழங்கப்படுகிறது. நெக்ஸ்ட் வந்து நடுநிலை பள்ளி குழந்தைகளா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 30 கிராம் பருப்பு மற்றும் 75 கிராம் காய்கறிகளானது அவங்களுக்காக வழங்கப்படுகிறது. ஸோ இந்த ஸ்கீம் யாரால செயல்படுத்தப்படுது? மாநில அரசுகள் மூலமாக தான் செயல்படுத்தப்படுது. இதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்ல இந்த ஸ்கீம் எப்படி இருந்துச்சுன்னா மதிய உணவு திட்டம் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஸ்கீம் அழைச்சிருப்பாங்க, மிட் டே மீல் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு. இது 1995 கல்வி அமைச்சகத்தின் கீழ் தொடங்கப்பட்ட மத்திய நிதி உதவி திட்டம், சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீம். ஸோ 5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா PM Poshan திட்டம் அப்படிங்கிற பேரில் 5 வருஷத்துக்கு 2021-22லேருந்து 2025-26 ஆண்டு வரைக்கும் இந்த PM Poshan திட்டமானது தொடங்கப்பட்டது. இனிஷியலாக இது மிட் டே மீல் ஸ்கீம், இப்போ வந்து கரண்ட்லி பார்த்தீங்கன்னா அது PM Poshan திட்டம். அடுத்த ஐந்தாவது கேள்வி, மும்பை பயங்கரவாத தாக்குதல் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் 2008ஆம் ஆண்டு. ஸோ 2008ஆம் ஆண்டு தான் மும்பையில் பார்த்தீங்கன்னா கடல் வழியாக பயங்கரவாதிகள் நுழைந்து தாக்குதல் நடத்தியிருப்பாங்க. இந்த தாக்குதலில் பார்த்தீங்கன்னா ஒரு 166 பேர்கிட்ட உயிரிழந்திருப்பாங்க, 238 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. 2008 நவம்பர் மாதம் 26, அதாவது நவம்பர் 26ஆம் தேதி, இதை 26/11 அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மும்பை அட்டாக் அப்படிங்கிறது 2008 நடந்துச்சு நவம்பரில். இந்த கடல் வழியாக தான் நுழைஞ்சாங்க அந்த பயங்கரவாதிகள். இந்த மும்பை அட்டாக்ல ஒரு முக்கிய நபராக இருந்தவர் தான் தஹாவூர் ராணா என்பவர். இவர் வேறொரு வழக்கு காரணமாக அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டிருந்தார். ஸோ இப்போ அவரை வந்து அமெரிக்கா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நாடு கடத்திருக்காங்க. இந்தியாவுடைய கோரிக்கையை ஏற்று நாடு கடத்திருக்காங்க. இந்தியா வந்து இவர் மீது விசாரணையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆறாவது கேள்வி, ஏப்ரல் 2025 எந்த நாடு குடியரசுத் தலைவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி உள்ளது? Answer Slovakia. So பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக்கியா நாடு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு வந்து கௌரவ டாக்டர் பட்டத்தை வழங்கியிருக்கு. இப்போ ஸ்லோவாக்கியா நாட்டுக்கு வந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் சென்றிருக்காங்க. ஸோ இந்த பயணத்துல தான் அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு ஸ்லோவாக்கியா நாடு வந்து கௌரவ டாக்டர் பட்டத்தை வழங்கியிருக்கு. ஏற்கனவே இதே மாதிரி பார்த்தீங்கன்னா போன வருஷம் அக்டோபர்ல வந்து நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் அல்ஜீரியாவுக்கு சென்றிருப்பாங்க. ஸோ அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அல்ஜீரியாவில் இருக்கக்கூடிய சிடி அப்துல்லா அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப துருவ பல்கலைக்கழகம் வந்து அரசியல் அறிவியல்ல கௌரவ டாக்டர் பட்டத்தை வழங்கியிருப்பாங்க திரௌபதி முர்மு அவர்களுக்கு. அடுத்த சமீபத்துல இலங்கையுடைய உயரிய விருதான இலங்கை மித்ர விபூஷன் விருதானது நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பிரிட்டன்ல ஃப்ரெட் டாரிங்டன் சாண்ட் மாஸ்டர் விருது பெற்ற முதல் இந்தியர் யார் அப்படின்னா சுதர்ஷன் பட்நாயக். ஏழாவது கேள்வி, 2028ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer Los Angeles. So அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்துல தான் இப்போ 34வது ஒலிம்பிக் போட்டியானது நடைபெற இருக்கு 2028. ஸோ அப்போ 33வது ஒலிம்பிக் போட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாரிஸ்ல, அதாவது பிரான்ஸ் நாட்டின் பாரிஸில் நடைபெற்றது. இந்த போட்டியில பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து மொத்தமாக 6 பதக்கங்கள் வின் பண்ணியிருப்பாங்க. ஒரு சில்வர், 5 பிரான்ஸ் மெடல் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக 6 பதக்கங்களை வின் பண்ணியிருப்பாங்க. இப்போ உங்களுக்கான கொஷின், இப்போ இதுல இந்தியா பார்த்தீங்கன்னா பதக்கப்பட்டியலில் 33வது ஒலிம்பிக் போட்டியில எத்தனையாவது இடத்தை பிடிச்சிருந்தது? இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணிடுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ கவனிங்க, இப்போ லாஸ் ஏஞ்சல்ஸ்ல 34வது ஒலிம்பிக் போட்டி வந்து 2028 நடைபெற போகுது இல்லையா? இதுல பாத்தீங்கன்னா முதல் முறையா கிரிக்கெட் வந்து இடம்பெற போகுது. அதாவது இதுக்கு முன்னாடி லாஸ்டா எப்போ கிரிக்கெட் வந்து ஒலிம்பிக் போட்டியில இடம்பெற்றிருந்தது அப்படின்னா 1900ஆம் ஆண்டு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில தான் கிரேட் பிரிட்டனும் பிரான்ஸுக்கும் இடையே கிரிக்கெட் போட்டி அப்படிங்கிறது நடைபெற்றது. அப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒலிம்பிக்ல கிரிக்கெட் அப்படிங்கிறது விளையாடப்பட்டது. ஸோ அதுக்கப்புறமா இப்போ முதன்முறையாக லாஸ் ஏஞ்சல்ஸ்ல நடைபெறக்கூடிய ஒலிம்பிக் போட்டியில கிரிக்கெட்டை வந்து ஆட் பண்றாங்க. ஸோ இந்த கிரிக்கெட் போட்டியில பார்த்தீங்கன்னா மொத்தமாக 6 அணிகள், ஆடவர் பிரிவு மகளிர் பிரிவு 2 பிரிவுகள்லுமே தலா 6 அணிகள் வந்து பங்கேற்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 15 பேர் கொண்ட அணியானது இதுல பங்கேற்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இப்போ 128 ஆண்டுகளுக்கு அப்புறமா கிரிக்கெட் ஆனது ஒலிம்பிக்ல சேர்த்திருக்காங்க, லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒலிம்பிக்ல. ஸோ கிரிக்கெட் மட்டும் இல்லாமல் வேற என்னெல்லாம் இதில் சேர்க்கிறாங்க அப்படின்னா பேஸ்பால், அப்புறம் ஃபிளாக் ஃபுட்பால், லாக்ரோஸ், ஸ்குவாஷ் ஆகிய போட்டிகளும் இந்த 2028 ஒலிம்பிக் போட்டியில் விளையாடப்பட இருக்கு. ஸோ கூடுதலாக பார்த்தீங்கன்னா பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியோட 22 பதக்க பிரிவுகள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இதில் சேர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் முதன் முறையாக ஆடவர் அணிகளில் எவ்வளோ பிளேயர்ஸ் இருக்காங்களோ அதுக்கு ஈக்குவலாக பெண்கள் அணிலையும் பிளேயர்ஸ் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. எண்ணிக்கை வந்து ஒன்றாக இருக்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் குல்தாபாத்தை ரத்னாபூர் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? Answer option B Maharashtra. So Maharashtra மாநிலத்தின் குல்தாபாத் பார்த்தீங்கன்னா இப்போ ரத்னாபூர் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முகலாயர்கள் காலத்துல இருந்த பிளேஸோட பேர்லாம் வந்து மாத்திட்டு வராங்க மகாராஷ்டிரால. ஸோ அதோட ஒரு பகுதியாக தான் இப்போ மகாராஷ்டிரா மாநிலத்தின் குல்தாபாத் பார்த்தீங்கன்னா ரத்னாபூர் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்த குல்தாபாத் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடம் தான். இது எங்க இருக்குன்னா மகாராஷ்டிரால சத்ரபதி சாம்பாஜி நகர் மாவட்டத்துல தான் குல்தாபாத் அப்படிங்கிற நகரமானது இருக்கு. இந்த நகரத்துல தான் முகலாய பேரரசர் அவுரங்கசீப் அவர்களுடைய அடக்கமானது இடம்பெற்றிருக்கு. அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடமானது குல்தாபாத்ல தான் இருக்கு. மேலும் அவருடைய மகனான அசாம் ஷா, அப்புறம் ஹைதராபாத் நிஜாம் வம்சத்துடைய நிறுவனரான முதலாம் ஆசாப் ஜா ஆகியோருடைய கல்லறைகளும் இதுல தான் இருக்கு. அதாவது இந்த குல்தாபாத்ல தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதோடைய பேர் தான் இப்போ ரத்னாபூர் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றம் செஞ்சிருக்காங்க. அப்புறம் சமீபத்துல கொல்கத்தால இருக்கக்கூடிய வில்லியம் கோட்டையோட பேர் பார்த்தீங்கன்னா விஜய் துர்க் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. அடுத்து அந்தமான் நிக்கோபார் தீவுகளுடைய தலைநகரான போர்ட் பிளேயருடைய பேரை வந்து இப்போ ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. அடுத்து கார்கில் போர்ல உயிரிழந்த வீரருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில கேப்டன் அமித் பரத்வாஜ் அவருடைய பெயரானது அங்கே உள்ள ஒரு பாலத்துக்கு சூட்டிருக்காங்க, கக்சர் பாலத்துக்கு. அடுத்து திருச்சி நூலகத்துக்கு பார்த்தீங்கன்னா காமராஜருடைய பெயரானது சூட்டப்படும் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அசாம்ல இருக்கக்கூடிய கரீம்கஞ்ச் மாவட்டத்துடைய பெயர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபூமின்னு சொல்லிட்டு மாற்றப்பட்டிருக்கு. அடுத்து தமிழ்நாட்டுல ராணிப்பேட்டையில இருக்கக்கூடிய CISF மண்டல பயிற்சி மையத்தோட பேர் வந்து ராஜாதித்ய சோழன் பயிற்சி மையம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவின் முதல் காலநிலை மாற்று நிலையம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer Jammu and Kashmir. Jammu and காஷ்மீர்ல தான் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்று நிலையமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்தியாவின் முதல் காலநிலை மாற்று நிலையமானது இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல உதம்பூர்ல செனானி தாலுகால இருக்கக்கூடிய மேண்ட்லோட் அப்படிங்கிற கிராமத்துல தொடங்கப்பட்டிருக்கு. இதை மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த காலநிலை மாற்று மையம் பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலேருந்து ஒரு 2250 மீட்டர் உயரத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த 10வது கேள்வி, ஜோதிராவ் பூலே எந்த ஆண்டு பிறந்தார்? ஆன்சர் 1827ஆம் ஆண்டு. ஸோ ஜோதிராவ் பூலே அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1827ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி மகாராஷ்டிராவில் பிறந்திருக்காரு. 1890ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 28ஆம் தேதி காலமாயிருக்காரு. ஜோதிராவ் பூலே அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுடைய கல்விக்காக போராடியவர்களில் முக்கியமான ஒரு நபர் தான் ஜோதிராவ் பூலே. இவங்களுடைய மனைவி தான் சாவித்ரிபாய். ஸோ இவரும் சாவித்ரிபாய் அவர்களும் இணைந்து தான் பெண்களுக்காக இப்போ முதல் பள்ளியை வந்து இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க புனேல. அதை பற்றி நம்ம ஸ்கூல் புக்லேயே படிச்சிருப்பீங்க. 1848 இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்காக பள்ளியானது புனேல ஸ்டார்ட் பண்ணாங்க, ஜோதிராவ் புலேவும் அவங்களுடைய மனைவி சாவித்ரிபாய் அவர்களும். ஸோ இந்த ஜோதிராவ் புலே அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த தாழ்த்தப்பட்டவங்க இருப்பாங்களே, அதாவது கல்வி மறுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் மற்றும் பெண்களுக்கு கல்வியை வழங்குவதற்காக மிகப்பெரிய பங்களிப்பை ஆற்றியிருக்காரு ஜோதிராவ் புலே. இவர் பார்த்தீங்கன்னா 1873 சத்திய சோதக் சமாஜ் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் நிறுவிருக்காரு. உண்மையை தேடுபவர்களின் சமூகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை 1873 நிறுவிருக்காரு. நெக்ஸ்ட் 1888 பார்த்தீங்கன்னா இவருக்கு மகாத்மா அப்படிங்கிற பட்டமானது வழங்கப்பட்டது. யார் இந்த பட்டத்தை வழங்கினாங்க அப்படின்னா மகாராஷ்டிராவை சேர்ந்த சமூக செயல்பாட்டாளர் விட்டல்ராவ் கிருஷ்ணாஜி வந்தேகர் என்பவர் தான் மகாத்மா அப்படிங்கிற பட்டத்தை ஜோதிராவ் புலேவுக்கு வழங்கியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜோதிராவ் புலே வந்து பல்வேறு முக்கியமான நூல்களை புத்தகங்களை எழுதியிருக்காரு. அதுல குறிப்பிட்ட ஒரு சிலதை பார்க்கலாம். திருந்திய ரத்னா, அடுத்து குலாம்கிரிலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நீங்க ஸ்கூல் புக்லேயே படிச்சிருப்பீங்க. அடுத்து இஷாரா உள்ளிட்ட எண்ணற்ற நூல்களை பார்த்தீங்கன்னா இவர் மராத்தி மொழியில எழுதியிருக்காரு. Next short news. குஜராத்தில் பார்த்தீங்கன்னா அகமதாபாத்தில் வருடாந்திர வர்த்தக கண்காட்சியானது நடைபெற்றிருக்கு. இதில் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசிய போது என்ன சொன்னாங்கன்னா, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய புத்தாக்க நிறுவனங்களை வந்து குறு சிறு நடுத்தர நிறுவனங்களோட ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொள்ளணும், அதை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலைகளில் எல்லாரும் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி இப்போ தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அப்போ புத்தாக்க நிறுவனங்கள் வந்து குறு சிறு நடுத்தர நிறுவனங்களோட இணைக்கப்பட இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இப்போது ஏப்ரல் 12ஆம் தேதி நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஹோல் டெஸ்ட் பேட்ச் ஃபீஸ் வந்து 999. எந்த எக்ஸாம்னா குரூப் 2, 2A அப்புறம் குரூப் 4 படிக்கிறவங்களுக்கு இந்த பேட்ச் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபீஸ் வந்து 999. ஓல்டு ஸ்டூடெண்டாக இருக்கீங்கன்னா 899 பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு பேட்ச்ல ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு 19ஆம் தேதி 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா current affairs live class வந்து ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் இயர் ஜூலை டு இந்த இயர் ஜூன் வரைக்கும் இந்த கிளாஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு 19ஆம் தேதி CA test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. சாரி, 19ஆம் தேதி வந்து எஸ்ஐ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா CA test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. Upcoming test batch பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு டவுட் இருக்குது அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மகப்பேறு இறப்பில் உலகளவில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் 2ஆம் இடம். இரண்டாவது கேள்வி, இந்தியாவின் ஏற்றுமதி 2024 to 25 நிதியாண்டில் எத்தனை கோடி டாலரை தாண்டியுள்ளது? ஆன்சர் 82,000 கோடி டாலர். மூன்றாவது கேள்வி, 2025ஆம் ஆண்டுக்கான பாரதிய பாஷா விருதுக்கு தேர்வான தமிழ் எழுத்தாளர் யார்? Answer S. Ramakrishnan. நான்காவது கேள்வி, PM ஊட்டச்சத்து திட்டம் எந்த அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் கல்வி அமைச்சகம். ஆறாவது கேள்வி, மும்பை பயங்கரவாத தாக்குதல் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் 2008ஆம் ஆண்டு. ஆறாவது கேள்வி, ஏப்ரல் 2025இல் எந்த நாடு குடியரசுத் தலைவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியுள்ளது? Answer option B Slovakia. ஏழாவது கேள்வி, 2028ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer Los Angeles. எட்டாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் குல்தாபாத் ரத்னாபூர் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் மகாராஷ்டிரா.
ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவின் முதல் காலநிலை மாற்று நிலையம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஜம்மு அண்ட் காஷ்மீர். 10வது கேள்வி, ஜோதிராவ் பூலே எந்த ஆண்டு பிறந்தார்? ஆன்சர் 1827ஆம் ஆண்டு. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.